Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி சமையலில் அவரைக்காய் கறி எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் அவரைக்காய் கறிக்கு இந்த மாதிரி அவரைக்காயை பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேங்க. தண்ணியில் நல்லா காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த நாரெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எடுத்துக்கணுங்க. சேர்க்குறதுக்கு சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு, ஆயில் இவ்வளோதாங்க. இதை வச்சு இப்போ நான் உங்களுக்கு அவரைக்காய் கறி பண்ணி காட்ட போகிறேன். கடைசியாக தேங்காய் துருவல் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து குட்டியாக ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அந்த குக்கரில் வந்து நறுக்கி வச்ச அவரைக்காயை சேர்த்துட்றேன். வானொலியில் வந்து தாளிச்சும் பண்ணலாம், ஆனால் ரொம்ப லேட்டாகும் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி வந்து குக்கரில் சேர்த்துட்டேங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குங்க. ஒரு 2 கை அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பும் இதிலையே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எடுத்துகிட்டு இப்படி நல்லா குலுக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா உப்பு மஞ்சத்தூள் கீழே வரைக்கும் போயிடும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு சவுண்டு விட்டுறலாங்க. ஒரு சவுண்டு வரட்டும், வெயிட் பண்ணுவோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சவுண்டு வந்துருச்சு. வெயிட் ஆறட்டும், வெயிட் பண்ணுவோங்க. இப்போ நம்மளோட அவரைக்காய் கறி வெயிட் ஆறிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நான் 2 கை அளவுக்கு தண்ணி தெளித்தேன், கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் தண்ணி தெளிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கும் போது அந்த தண்ணி சரியாயிரும். இப்போ நான் இதை வாணலியில் தாளித்து காட்டிடுறேங்க. நான் இப்போ இதுக்கு கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். இந்த பொரியலுக்கெலாம் வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு ஜாஸ்தியாகவே சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் 1 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேன். நல்லா வெடித்து உளுந்தும் நல்லா செவந்துருச்சுங்க. கருவேப்பிலை, நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு அவைலபிளாக இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது வதங்கும் போது நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சில காய்க்கெல்லாம் வந்து பெருங்காயத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் சேர்ப்பேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்துறேங்க.
சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. நான் இப்போ இந்த வேக வச்ச அவரைக்காயை இதில் சேர்த்துறேன். பாருங்கள், இது பூ போல் மலர்ந்து நல்லா வெந்திருக்கும் குக்கரில் போடுறதுனால. நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு வாணலிலேயே தாளித்து விட்டு கூட நம்ம வேக வச்சு எடுக்கலாம். அது லேட்டாகுங்கிறனால நான் இன்றைக்கி சிம்பிளாக உங்களுக்கு குக்கரில் வேக வச்சு காட்டிட்டேன். இப்போ பாருங்கள், நான் இந்த வதக்கின வெங்காயம் சாம்பார் தூள் எல்லாமே சேர்த்து இந்த காயும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் நமக்கு தேவைக்கு சேர்த்துட்டு அடுப்பை நிப்பாட்டிடலாங்க. நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தேங்காய் துருவல் வந்து போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காத்தால் செஞ்சு மத்தியானம் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடேற்றி எடுத்து வச்சுருங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் யூஸ்வலாக சாதம் பருப்பு மட்டும் வச்சுட்டு இந்த கறி செஞ்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். ரசம், சாம்பார், வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி ரைஸ்க்கெல்லாம் கூட இந்த அவரைக்காய் கறி ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய நம்மளோட அவரைக்காய் கறி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.